Obesity அல்லது உடல் பருமன் அப்படின்னா என்ன? உடல் எடை அதிகரிக்கிறது, over weight அப்படின்னா என்ன? இது எதனால ஏற்படுது? இதனால் வர்ற பிரச்சனைகள் என்ன? இது ரெண்டையும் நம்ம எப்படி தவிர்க்கலாம்? இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் friends, welcome to Tamilan Physio. நான் டாக்டர் கார்த்திக் முருகேசன். Obesity அல்லது உடல் பருமன், over weight அல்லது தமிழில் சொன்னோன்னா அதிகமான உடல் எடை, இது ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. Obesity ங்கிறது பல காரணங்களால் ஒருத்தருக்கு ஏற்படும். அவங்களுக்கு ஆல்ரெடி இருக்கிற மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ், ஒருவேளை தைராய்டு பிரச்சனைகளோ, இல்லை ஏற்கனவே அவங்களுக்கு மெட்டபாலிக் டிசார்டர்ஸ், அதாவது சர்க்கரை வியாதியோ, இல்லை உணவு செரிமானங்கள் எதுவும் பிரச்சனையோ, விஷயம் ஈட்டிங் டிசார்டர், அதிகமாக சாப்பிட்றது, அதுக்கு ரொம்ப குறைவாக சாப்பிட்றது, தூக்கம், இந்த மாதிரி நிறைய காரணங்களால் Obesity யோ உடல் எடை அதிகரிப்போ வரலாம். ஆனால் இப்போ நீங்கள் உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னு எனக்கு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, BMI, body mass index அப்படின்னு ஒரு கால்குலேட், அந்த கணக்கீடை வச்சு நம்ம வந்து ஒபிசா, அதாவது அதிகமான உடல் பருமன், இல்லை ஜஸ்ட் over weight, கொஞ்சம் உடல் எடை கூட இருக்குமா, இந்த ஒரு டிஃப்ரென்ஷியேஷனுக்கு ஒரு வேறுபடுத்தி பார்க்கறதுக்கு உங்களுக்கு அது உதவி பண்ணும். BMI number அப்படின்னு பார்த்தோம்னா 18.5லேருந்து 24.9க்குள்ளே இருந்தால் அது ஹெல்த்தியான வெயிட், அதாவது சரியான எடை. 18.5க்கு கீழே இருந்தால் அவங்க அண்டர் வெயிட் அப்படின்னு சொல்லலாம். 25க்கு மேலே 29.9 வரைக்கும் அவங்க over weight, அதாவது உடல் எடை அதிகமாக இருக்கிறது. 30க்கு மேலே அவங்களுடைய BMI numbers இருந்தால் அவங்க தான் ஒபீஸ், அவங்க தான் உடல் பருமனோடு இருக்காங்க அப்படின்னு நம்ம வேறுபடுத்தி பார்க்க முடியும். கூகுளில் போய் BMI calculator அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா உங்களுடைய வயசு, உங்களுடைய எடை, உங்களுடைய ஜெண்டர், அதாவது நீங்கள் ஆணா பெண்ணா, இந்த கேள்வியெல்லாம் வரும். அதில் நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அது ஒரு நம்பர் கொடுக்கும். அந்த நம்பரை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன். இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. கொழுப்பு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்றத இது காட்டாது. இந்த ஃபேட்டு நமக்கு கூட இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சிம்பிளான கால்குலேஷன், உங்களுடைய தொப்புளிலிருந்து அதுக்கு நேராக பின் பக்கமாக நீங்கள் மெஷர் பண்ணி ஒரு டேப்பை வச்சு நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண டேப் எடுத்துகிட்டு நீங்கள் கரெக்டாக இங்கேருந்து இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் நல்லா நேராக நின்றுட்டு மூச்சை உள்ளே இழுத்து பிடிக்காமல் நீங்கள் கரெக்டாக அப்படி மெஷர் பண்ணிவிட்டு அதை எடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச்சஸ் வருதுன்னு பாருங்கள். இந்த இடுப்போட சுற்றளவு ஆண்களுக்கு 40 இன்ச்சுக்கு மேலேயும் பெண்களுக்கு 35 இன்ச்சுக்கு மேலேயும் இருந்தால் அவங்களுக்கு இதய கோளாறுகள், ஹார்ட் டிசீசஸ், இல்லை சர்க்கரை நோய், இந்த மாதிரி பல பிரச்சனைகள், மூட்டு தேய்மானம். ஏன்னா உடம்பு வெயிட் அதிகமாக இருக்கும்போது காலில் இருக்கிற தசையின் அந்த மூட்டுகளுக்கு நடுவில் இருக்கிறதோட உடைய பகுதிகளில் வந்து வேர் அண்ட் டேர் டேமேஜஸ் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒபிசிட்டினால வர்ற பிரச்சனை. இந்த Obesity வர்றதுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் இம்ப்ராப்பர் ஈட்டிங். அதாவது சரியான உணவு பழக்க வழக்கம் இல்லாதது. எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அதிகமான கேலரிஸ் இருக்கிற ஃபுட்டு அதை சாப்பிட்றது, அதிகமான சுகர் இருக்கிற ஃபுட்ஸ், ஆல்கஹால் அதிகமாக எடுக்கிறது, இல்லைன்னா ஜூஸ், இல்லைன்னா ப்ராசஸ் பண்ணப்பட்ட சுகர் இருக்கிற ட்ரிங்க்ஸ் என்னென்னவோ. இன்னொரு காமனான பிரச்சனை வந்து ஈட்டிங் டிஸார்டர். ஈட்டிங் டிஸார்டர் வந்து சில பேர் ரொம்ப கம்மியாக சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, அவங்க அண்டர் வெயிட்டாக இருப்பாங்க. சில பேர் கூட சாப்பிட்றவங்களா இருப்பாங்க, அவங்களும் அண்டர் வெயிட்டாக இருப்பாங்க. சில பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, அதிகமான வெயிட்டாகவும் இருப்பாங்க. இது எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை நிர்ணயிக்கிறது நம்மளுடைய ஜெனட்டிக்ஸ், வழி வழியாக நம்மளுடைய உடம்புல இருக்க ஜீன்களுடைய இது. அதே மாதிரி ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே Obesity, அதாவது ஃபேமிலியில் இருக்கவங்க நிறைய பேர் அப்பாவோ கூடாது உடல் பருமனோடு இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகள் வந்து உடம்பு பருமனோடு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கூட சேர்ந்து இவங்களுடைய உணவு பழக்க வழக்கம் ரொம்ப முக்கியம். குறிப்பாக சின்ன வயசில் குழந்தைகள் ரொம்ப சின்ன வயசில் இருக்கும்போது எல்லா தாய்மார்களும் நம்ம ஊரில் நினைக்கிறவங்க இருக்கிறவங்களுடைய தப்பு என்னென்னா, குழந்தை எந்த அளவுக்கு குண்டாக இருக்கோ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தப்பான கான்செப்ட் ஒன்று இருக்குது. குழந்தை ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா குண்டாக இருக்கிறது தான் ஸ்ட்ராங்காக இருக்கிறது அர்த்தம் கிடையாது. ஒரு குறிப்பாக எல்லாரும் பண்ணுற தப்பு என்ன அப்படின்னா, தேவையில்லாமல் உணவை திணிச்சுக்கிட்டே இருக்கிறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தையோட ஸ்கெடியூலை பார்த்தோம் அப்படின்னா, காலையில் ஒரு 7 மணிக்கு ஒரு டம்ளர் பால் ஆரம்பிக்கிறாங்கன்னா, அந்த குழந்தைங்க முதல்ல எந்திரிச்ச உடனே எல்லாருக்குமே பிரேக்ஃபாஸ்ட் காலையில் தான் பசியோடு இருக்கிற நேரம். எந்திரிச்ச உடனே பால் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு அடுத்தது பசின்னு வரும்போது அவங்களுக்கு டேஸ்டான ஃபுட், டேஸ்ட் பட்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் அந்த வளர்கிற ஏஜில். அப்போ அந்த குழந்தைங்க ஸ்நாக்ஸ் நோக்கி தான் போகும். அந்த ஸ்நாக்ஸ் ஏதோ சாப்பிட்றதுன்னு வச்சுக்கலாம். ஒரு 8, 7:45, 8 மணிக்குள்ளே, இல்லை ஒரு பாக்கெட் பிஸ்கட்டை சாப்பிட்ருச்சுன்னு வச்சுக்கலாம். ஒரு 8:30, 8:45க்கு பேரண்ட்ஸ் பண்ணுறது அடுத்தது அந்த இட்லியோ தோசையோ நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதை சாப்பிடணும். 8 மணிக்கு அது முடிஞ்சது. 10, 11 மணி வரைக்கும் வேறு ஏதோ ஸ்நாக்ஸ் வீட்டில் இருக்குது, ஒரு ஐஸ்கிரீமோ இந்த மாதிரி ஏதோ ஒன்று இருக்குது, அது ஒன்று. அப்புறம் ஒரு 12, 12:30க்கு உடனே லஞ்சுக்கு, அப்புறம் 2, 3 மணிக்கு மறுபடியும் பால் என்னமோ, அப்புறம் மறுபடியும் ஸ்நாக்ஸு, அப்புறம் 6, 7 மணிக்கு மறுபடியும் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு, திரும்ப 8 மணிக்கு அவங்க சாப்பிட்டே ஆகணும். அந்த குழந்தைங்க அந்த 3 வேளையும் சாப்பிட்றது, அந்த இடையில சாப்பிட்றதுல நீங்கள் அந்த ஸ்நாக்கெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் அவங்க கரெக்டான டைமுக்கு ஒரு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம்டு ஒரு விஷயம் மாதிரி, ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி அதை கரெக்டாக நீங்கள் முடிக்கணும் அந்த வேலையை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசிங்கிற உணர்வு வராமே சாப்பிட சாப்பிட ஈட்டிங்கே ஒரு ஹேபிட் ஆயிரும்.
அந்த ஈட்டிங் ஹேபிட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, தேவையில்லாத உடம்புல வெயிட் கூட்டிகிட்டே போகும். அந்த குழந்தைங்க வளரும் போது உங்களுக்கு ரொம்ப பெருசாக தெரியாது. ஒரு 13-14 வயசில் பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த 14 வயசு இல்லை ஒரு 15 வயசு வரைக்கும் வச்சுக்கலாம். 15 வயசுக்கு மேலே பெண் குழந்தைகள் வந்து அளவுக்கு அதிகமான எடையோடு இருந்தாங்கன்னா அப்புறமா பெற்றவங்க என்ன பண்ணுறாங்க, பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, நீ அதிகமாக சாப்பிட்ற அதனால தான் உனக்கு வெயிட் கூடுதுன்னு சொல்கிறாங்க. அந்த காரணத்துக்கு, அந்த பழக்கத்துக்கு காரணமே நம்ம தான். பசிக்க பசிக்க உணவு கொடுங்க. ஏன்னா உடம்பு வந்து ஒரு மிஷின் கிடையாது, ஒரு மிஷின் தான். ஆனால் அந்த மிஷினுக்கு வந்து ரெஸ்ட் வேணும். நம்ம உடம்புக்குள்ளே இயங்குற விஷயங்களுக்கு ஈட்டிங்கை ஒரு ஹேபிட் ஆக்கிட்டிங்கன்னா, அதனால தான் வந்து பொழுதுபோக்குறதுக்கு போகிறதுக்காக சிப்ஸை சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட் அதிகமாக சாப்பிட்றது, அந்த பசிங்கிற உணர்வு கொஞ்சம் கூட எட்டி பார்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம கேலரிஸை உடம்புல ஆட் பண்ண ஆட் பண்ண ஆட் பண்ண தேவையில்லாத கொழுப்பு சேர்ந்துடும். சேர்க்கறது ஈஸி, பணம் மட்டும்தான் செலவு பண்ணுறது ஈஸி, சேர்க்கறது கஷ்டம். கொழுப்பு வந்து உடம்புல தேவையில்லாத கேலரிஸை வந்து சேர்க்கறது ஈஸி, குறைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் ஹெல்த்தியாக குழந்தை வளர்க்குறேன், குழந்தை மேலே நான் ரொம்ப பாசமாக இருக்கேன் அப்படின்றத காமிக்கிறதுக்காக அந்த குழந்தைங்களை போட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. சாப்பிடல ஒரு நாள் முழுக்க சாப்பிட விட்டாலும் பரவாயில்ல, விட்டுப்பிடிங்க. அது ஒரு ஈட்டிங் டிஸார்டரை குழந்தைக்கு இருந்து மால் நியூட்ரிஷன், ஊட்டச்சத்து குறைபாடு, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் மட்டும்தான் நம்ம கவலைப்படணும். இல்லைன்னா இது வெரி குவைட் நார்மல், எல்லாருக்குமே அது நார்மல். அதாவது நைட்டு ஒரு நேரம் உங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கே பிடிக்கலன்னா ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறது இல்லையா, அது மாதிரி தான் நமக்கு கிளியராக தெரியும். குழந்தைங்களுக்கு வந்து நான் கேர் பண்ணுறேங்கிற பேரில் குழந்தைங்களுக்கு உணவை திணிக்கிறத முதல்ல அந்த தப்பு மட்டும் முதல்ல பண்ணுறதை நிப்பாட்டுங்க. அதுக்கடுத்தது ஜங்க் ஃபுட்டு. ஜங்க் ஃபுட்டு வந்து அடலசன்ட் ஏஜ்லேருந்து அடல்ட்ஹுட், ஈவன் மிடில் ஏஜ் அடல்ட்ஸுக்கு கூட அந்த பழக்கம் இப்போ ஆயிடுச்சு. ஜங்க் ஃபுட்டை எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோமோ தேவையில்லாத கேலரி ஸ்டோரேஜ் நம்ம உடம்புல வைக்கிறது தவிர்க்கப்படும். இன்ஆக்டிவாக இருக்கிறதும் Obesity க்கு ஒரு முக்கியமான காரணம், இல்லை அதிகமான உடல் எடைக்கு காரணம். ஏன்னா எக்ஸ்ட்ரா மெடிக்கல் ஹெல்ப் வேணும் அப்படின்னு நினைக்கிற காரணங்கள் வந்து ஒன்று வந்து எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ். ஒரு எக்ஸசிவ் ஸ்ட்ரெஸ்னால் ஒரு அன்வான்ட், ஒரு தேவையே இல்லாமல் ஸ்ட்ரெஸ் வருது, அதனால வர்ற மன அழுத்தம். கண்டிப்பாக அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஒரு மெடிக்கல் ஹெல்ப் தேவைப்பட்டால் கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. உடல் எடை கூடுறதுக்கும் தூக்கமின்மைக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கிறதா இப்போ இருக்கிற ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. உங்கள் டேவை வந்து நீங்கள் பிளான் பண்ணும்போது அதில் ஒரு 10 நிமிஷமாவது, 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷமாவது நீங்கள் ஃபுல்லாக ஒரு ஆக்டிவாக, அது நடையாக இருக்கலாம், அது ஒரு ஸ்விம்மிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு சைக்கிளாக இருக்கலாம், சும்மா வேலைக்கு நடந்து போயிட்டு வரதா கூட இருக்கலாம், இல்லை படி ஏறி இறங்குறதா இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷமாவது அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும்.
இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். இப்போ over weight இருக்கவங்களுக்கு போவோம். over weight இப்போ நம்ம யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்க, நம்ம பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, நீ குண்டா இருக்குன்னு, நம்ம உடனே நம்ம ஓவர் வெயிட்ன்ற ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நம்ம கண்ணாடியில் எப்படி தெரிகிறோம், நம்மளே கண்ணாடியில் பார்க்கும்போது நம்ம உடம்புல அதிகமான கொழுப்பு சேர்ந்து நம்ம உடம்பு வந்து ஒரு நமக்கே பார்க்குறதுக்கே ரொம்ப லூஸாகவும் இதுவாகவும் உங்களுக்கு தெரியும். அது அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம அந்த உடம்பை டோன் பண்ணணும். நல்லா டோன்டாகவும் வச்சுருக்கணும், அதே சமயத்தில் ஸ்ட்ராங்காகவும் வச்சுருக்கணும். இது ஓவர் வெயிட்டுக்கும் நார்மல் வெயிட்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, சில வாழ்க்கை நடைமுறை மாற்றங்களில் இந்த பிரச்சனையை நம்ம சரி பண்ணலாம். நம்ம கட்டுப்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து ஒன்று டயட், இன்னொன்று உடற்பயிற்சி, உணவு பழக்கம், இன்னொன்று உடற்பயிற்சி. இது ரெண்டையும் எப்படி பண்ணுறதுன்ற வர்ற வீடியோக்களில் பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி சாப்பிட்றதே பழக்கமாக வச்சோம்னா பிரச்சனைகள் வந்து கூட அதிகமாயிரும். சின்ன குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற திணிக்கிற உணவுகள்னு சொல்லலாம். திணிச்சிங்கன்னா பின்னாடி அதுவே அவங்களுக்கு பிரச்சனையாக மாறிவிடும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம செய்யாமல் தவிர்த்துக்கணும். இனி வர்ற வீடியோக்களில் நம்ம இன்னும் டீட்டெயிலாக டயட்டோட ரோல், நம்மளுடைய ஹெல்த்தியான வெயிட்னு சொல்கிறதுக்கு, ஹெல்த்தியான வெயிட், ஆரோக்கியமான உடல் எடைக்கு டயட்டோட ரோல் என்ன, எக்ஸசைஸோட ரோல் என்ன, என்னென்ன மாதிரி வழிகள்லாம் நம்ம பின்பற்றணும்னா நம்ம ஆரோக்கியமான உடல் எடையையும் நம்மளுடைய அதனால வர்ற உடல் எடை அதிகரிக்கிறதுனால வர்ற மற்ற பிரச்சனைகளையும் எப்படி நம்ம தடுக்கலாங்கிறது ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேள்விகள் இது பண்ணுங்கள். நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பதில் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுறது உங்களோட விருப்பம். மீண்டும் உங்களை இதே Obesity யை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலான தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது doctor Karthik Murugesan. Have a nice day.